இந்திய சுதந்திர போராட்டத்துல பிரிட்டிஷர்ஸ்க்கு எதிராக போராடின முதல் பெண் போராளி நம்ம தமிழகத்தை சேர்ந்த வீரமங்கை ராணி வேலு நாச்சியார். பிரிட்டிஷர்ஸ் வேலு நாச்சியாருடைய கணவரை கொன்னு சிவகங்கையை கைப்பற்றினதுனால மறுபடியும் சிவகங்கையை மீட்டெடுக்க வேலு நாச்சியார் களமிறங்கினாங்க. அந்த சமயம் வேலு நாச்சியாருக்கு படை தளபதியா இருந்தவங்க குயிலி.
வேலு நாச்சியாருடைய வளரிப்படை வாள்படையோட சேர்த்து உடையாள் பெண்கள் படைக்கும் குயிலி தலைமை தாங்கினாங்க.
பிரிட்டிஷர்ஸ மொத்தமா தோக்கடிக்கிறதுக்காக சரியா விஜயதசமி அன்னைக்கு பூஜை நடக்கிறப்ப யாருக்குமே தெரியாம பிரிட்டிஷர்ஸோடைய ஆயுத கிடங்குக்கு போன குயிலி தான் மேல எண்ணெயையும் நெய்யும் ஊத்தி தனக்கு தானே தீ வச்சு கொளுத்திக்கிட்டாங்க. தன்னோட சேர்த்து பிரிட்டிஷர்ஸோடைய மொத்த ஆயுதங்களையும் எரிச்சு துவம்சம் பண்ணாங்க குயிலி. ஆயுதங்கள் அழிஞ்சதுனால போர்ல பிரிட்டிஷர்ஸ தோக்கடிச்சு மறுபடியும் சிவகங்கையை வெற்றிகரமா மீட்டெடுத்தாங்க வேலு நாச்சியார். தாய் மண்ணை காப்பாத்துறதுக்காக ஒரு பெண் படை தளபதியா இருந்து தன்னுடைய உயிரே தியாகம் செஞ்ச வீரத்தாய் குயிலியோடைய வீரமும் தியாகமும் இன்னும் பல யுகங்களுக்கு போற்றப்பட வேண்டியது.